வாழ்க தாள் வாழ்க வாழ்க.
இமை பொழுதும்
நீங்காதோர்
வாழ்க வாழ்க
தாள் வாழ்க வாழ்க
வாழ்க
வாழ்க.
வாழ்க.
ஈசா, ஜெகதீசா, பரமேசா, ஆதி அந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே.
ஆதி எந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஜோதியே
ஆதி அந்தம் எல்லாம்
அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வாய்.
வேத
விழிப்பொருளே விநாயகற்றும் அருளே.
வேத விதி பொருளே
விநாயகற்றும் அருளே வேண்டுதல் வேண்டாமை வேண்டுதல் வேண்டாமை.
ஆற்றுகின்ற
ஆதி எந்தும் எல்லாம் அருள் பெரும் ஜோதி
ஆண்டவனே அருள்வாய். பாட்டெல்லாம் அவன் பாட்டு அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு. அம்பல பாட்டெல்லாம்
அவன் பாட்டி அல்லாது பாட்டெல்லாம் திருப்பாட்டி.
அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம்
அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு. தில்லையில் விளையாடும்
தெருக்கூத்து
தெருக்கூத்து திருவாய் மலர்ந்தோரு திருவாய் மலர்ந்தோரு ஒரு பாட்டு
ஆதி என்னும் இல்ல மருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
பக்தா, நீ கோரிய கடவுள் உன் கண் முன்பே தோன்றுகிறேன், கண் விழித்து பாரப்பா.
யாரது? என்ன, நான் வணங்கும் கடவுள் கண்முழித்து நிச்சயமா?
ஆமாம், பார்க்கலாம்.
கண்விழித்து பார்க்கலாமா? ஆண்டவா, என்ன ஒரு லட்சணம்! ஆண்டவா, அம்பலவா பொன்னம்பலவா சிற்றம்பலவா பொன்னம்பலவா.
அம்பலவா பொன்னம்பலவா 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 அம்பலவா பொன்னம்பலவா பொன்னம்பலவா பொன்னம்பலவா
பொன்னம்பலவா
அம்பலவா பொன்னம்பலவா பொன்னம்பலவா.
பொன்னம்பலவா சித்தம்பலவா பொன்னம்பலவா.
ஆண்டவா, உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, பிட்டுக்கு மண்சுமத பரம்பரை பட்டவா, நான்முக தந்தையே, கண்ணிழந்த கணப்பருக்கு கண் கொடுத்த வள்ளலே, வெயிலென்று பாராமல் மழை என்று பாராமல் உன்னையே நினைத்து தவறு செய்கிறேனே, இந்த பக்தருக்கு யாது குறை கற்றுக் கொடுத்த ஆண்டவா?
பக்தா, பக்தா, என்னையே கோரி கடும் தவம் செய்து வருகிறாயே, உனக்கு யாது குறை? உனக்கு என்ன வர வேண்டும் கேள் தருகிறேன்.
ஆண்டவா, தாங்கள் அறியாததா? எனக்கோ திருமணமாகி
சைலன்ஸ் சைலன்ஸ் கம்முனுங்கம்மா.
அப்படி இருந்தும் அனைத்து செல்வத்தை வாரி வாரி கொடுத்த எனக்கு ஒரு மயிலத்தில் ஒன்று கொடுக்க மறந்து விட்டீர்களே, அந்த மயிலத்தில் வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட வரத்தை நான் செய்து வருகிறேன்.
பக்தா, அனைத்து செல்வங்களை கொடுத்துதான் உனக்கு மழலை செல்வத்தை கொடுக்க மறந்துவிட்டேன் என்று என் மீது வருத்தத்தோடு பேசுகின்றாய். அந்த வருத்தம் இன்றோடு தீர்ந்துவிடும். இதோ என் கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கனியை பெற்றுக்கொள். ஓம் நமச்சிவா.
ஆண்டவா, நான் கேட்டது குழந்தை வரும், நீங்கள் கொடுத்ததோ இந்த கனி.
பக்தா,
இந்த கனியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
பக்தா, இது சாதாரண கனி அல்ல, சக்தி வாய்ந்த கனி. இந்த கனியை உன் மனைவிடத்திலே கொடுத்து 48 நாள் பூஜை அறையிலே வைத்து உன் மனைவி அதை புசித்தாளானால் உன் மனைவிக்கு மழலை செல்வம் உண்டாகும்.
ஆஹா ஆண்டவா, இந்த கனியை கொண்டு 48 நாட்கள் பூஜை வைத்து என் மனைவி அப்படி புசித்தால் அவளுக்கு மயிலை பிறக்குமா?
ஆமாம்.
ஆண்டவா, என்ன ஒரு இடம், இப்போதே செல்கிறேன், என்னுடைய மனைவியை பார்க்கிறேன். ஆஹா, கைலாயம் வந்து உமா மகேஸ்வரர் தொழுது.
என்ன கைலாயம் சென்ற கணவர் இன்னும் திரும்பவில்லையே. அத்தா, என்னங்க
கனவல்லி, கைலாயம் சென்றேன், உமா மகேசரை பார்த்தேன்.
அத்தா? அப்படியா?
ஆனால் அவர் கொடுத்தது இந்த கனி.
கனியா? அத்தா, இந்த கனியை வச்சு என்ன செய்வது அத்தா?
கனவல்லி, இது சாதாரண கனி கிடையாது.
அத்தா, கிடையாது.
ஆண்டவர் அருளால் நமக்கு கிடைத்த கனி. இந்த கனியை 48 நாட்கள் பூஜை வைத்து நீ புசித்தால் நமக்கு மகனை பிறக்கும் என்று ஆண்டவனை குறிக்கின்றார்.
வைத்து புசித்தால் அப்படிங்களா?
இருந்தாலும் இந்த கனியை என் கையினால் பெற்ற பிறகு என் உடம்பெல்லாம் எப்படி சொல்லவா?
இருந்தாலும் பெற்ற பிறகு எப்படிங்க அத்தா?
கனவல்லி, பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாரும்.